இன்னைக்கு நம்ம சென்னையிலும் சரி, நம்ம தமிழ்நாட்டிலும் சரி, நம்ம இந்தியாவிலும் சரி, உலக அளவிலும் பார்த்தீங்கன்னா உலக வெப்பமயமாதல் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. நாம பெரிய பிரச்சனைக்குள்ள போவேணாம், நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனைக்கு நம்ம வந்துருவோம். ஸோ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்கு, நம்மளால தாங்க முடியல. நம்ம எங்கேருந்து வெளியிருந்து வருவோம், வந்துட்டு சரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஒரு கை காலை அலம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு நம்ம வீட்டில் ஹீட்டரே இருக்காது. ஆனால் போய் டேப்பை திறப்பீங்க, தண்ணி பார்த்தீங்கன்னா செமையாக ஹீட்ரு செட் பண்ண மாதிரி அந்த அளவுக்கு கொதிக்கிற தண்ணி தான் வரும். சில்லுன்னு வர தண்ணி வரதுக்கு வெயிட் பண்ணலாங்காட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கண்டினியூவாக தண்ணி ஹீட்டான தண்ணி தான் வந்துட்டு இருக்கும். ஸோ ஏன் வந்து ஹீட்டான தண்ணி வருது, அந்த ஹீட்டான தண்ணி வாட்டர் டேங்கில் வர்றதை நாம எப்படி தடுக்க முடியும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸ் மூலியமா நாம் அதை சரி பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்ம வீட்டு வாட்டர் டேங்கை நாம எப்படி ஐஸ் டேங்காக மாற்றுறதுன்ற பார்த்துருவோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நாம இப்போதான் புதுசாக வீடு கட்டுறோம், வாட்டர் டேங்கு அமைக்க போகிறோம்னு சொன்னால் அவங்களுக்கான இந்த டிப்ஸு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற வாட்டர் can, அதாவது வாட்டர் can மேலே போனீங்களா வீட்டுக்கு மேலே, அந்த கேன் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நிறைய கலர்ஸில் வருது. அதில் முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிச்சு பண்ண வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமையான விஷயம், ஒயிட் கலர் கேன்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு மேலே அமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை கலர் வந்து அதிகப்படியான வந்து வெப்பத்தை வந்து ஈர்க்காது, அது அவுட்லைட் தான் பண்ணும். ஆனால் பிளாக் கலர் வாட்டர் கேனை நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா அது அதிகமாக இம்பாக்ட், அதாவது இழுக்கிற தன்மை கொண்டது, வெப்பத்தை அதிக அளவில் உள்ளே இழுத்துக்கும். ஸோ அதனால தண்ணி வந்து ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம புதுசாக பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ எங்கள் வீட்டில் இருக்குது, நான் வாங்கிட்டோம், ஏற்கனவே பண்ணிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் ஐடியா. நீங்கள் ஒயிட் கலர் பெயிண்ட் வாங்கி நம்ம வாட்டர் கேனை சுற்றி ஒரு ஒயிட் கலர் பெயிண்ட் அவுட்டிங்க தான் கொடுக்க போறீங்க. நம்ம வாட்டர் can உள்ள அடிக்க போகிறது இல்லை, வாட்டர் கேனுக்கு வெளியில தான் நம்ம அடிக்க போகிறோம். ஸோ இந்த ப்ராப்ளம் சால்வ். இதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புதுசாக அமைக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் அமைக்கும் போது எப்படியும் ஒரு சதுரமாக போட்டு தான், ஒரு சதுரமாக போட்டு அது மேலே தான் நம்ம வாட்டர் can வைப்போம். ஸோ சுற்றி ஒரு சிம்பிளாக சேவர் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அந்த இடத்துல போய் நம்ம ரொம்ப சிக்கனம் பண்ணுவோம். அங்கே பெருசாக இல்லை, அங்கே பண்ணி அந்த வாட்டர் can வைக்கிறதுக்குன்னு ஒரு பேஸ் அமைச்சாச்சு. ஸோ கம்பல்சரி ஓகே, ஒரு அரை அடி எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் சுற்றி வந்து ஒரு ஒத்தக்கல் செவரு வந்து நீங்கள் அழகாக போட்டிங்கனாலே இதுலேருந்து தப்பிக்க முடியும். ரொம்ப ஹைட்டாக போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அந்த வாட்டர் கேனில் பாதி அளவு ஹைட் போட்டு நீங்கள் அதுக்குள்ளே கீழே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸு, அதாவது ஒரு செங்கல் எடுத்தால் நீங்கள் நிறைய பில்டிங்ஸ் பார்த்துருப்பீங்க, செங்கல்ல ஹோல்ஸ் வச்சு பில்டிங்ஸ் இருக்கும். அதே மாதிரி கார்டனில் கூட பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் வரதுக்காக ஹோல்ஸ் ஹோல்ஸாக வச்சு செங்கல்லேயே செட் பண்ணியிருப்பாங்க, அதுக்குள்ளே தான் மரம் இருக்கும். ஏன்னா மாடாடு வந்து மேய்ஞ்சிடக்கூடாது சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம வாட்டர் டேங்க் சுற்றி பண்ணிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் மணல் சாண்டு கொட்டிட்டு நீங்கள் தண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வாட்டர் டேங்கில் தண்ணி ஃபில் பண்ணுறீங்க, சுற்றி மணல் இருந்துன்னா நம்ம பானையில் மண்ணு கொட்டி தண்ணி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? பானையில் தண்ணி வைப்பாங்க, மணல் கொட்டி தண்ணி வைப்பாங்க குடிக்கிறதுக்காக, அது சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம வாட்டர் டேங்கும் சில்லுன்னு இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரொம்ப ரொம்ப எளிமையாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் மெஷ் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஆப்ஷன்லாம் எதுவுமே எனக்கு இல்லை, நான் வாட்டர் can அமைச்சிட்டேன், எனக்கு அது மாதிரிலாம் இப்போ பண்ண முடியாது, இதுலேருந்து நான் தப்பிக்கணும், எனக்கு இன்னும் எளிமையாக ஒரு சில டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் மெஷ் அது ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் பட்ஜெட் குறைவான விலையிலே கிடைக்குது. ஸோ அதை வந்து நம்ம வாட்டர் கேனை சுற்றி ஒரு அளவு எடுத்துட்டு அது எவ்வளோ அளவு இருக்குது, எவ்வளோ சுற்றளவு எத்தனை மீட்டர் இருக்குன்னு பார்த்துட்டு அதை விட டபுள் மடங்கு மீட்டர் அளவில் நீங்கள் அந்த மெஷ்ஷை வாங்கினது அப்படியே நம்ம வாட்டர் கேனை சுற்றி ஒரு பால் மாரி சுற்றி நீங்கள் அழகாக ரூப் போட்டு 2 ரூபா இல்லை 3 ரூபா போட்டு கட்டிட்டு மேலே மூடி விட்டுட்டீங்கன்னா சிம்பிள் மேட்ரு. ஏன்னா வாட்டர் can மேலே ஸ்ட்ரைட்டாக டைரெக்டாக சன்லைட் படாது. ஸோ அது வெப்பமாக வாய்ப்பு இல்லை, நமக்கு எப்பவுமே சில்லுன்னு ஒரு தண்ணி கிடச்சிட்டு இருக்கும். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம இன்னும் நிரந்தர தீர்வாக என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மேலே போய் பார்த்துருக்க மாட்டீங்க. சப்போஸ் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மூடி கழுண்டுட்டு இருக்கும், மூடி இல்லாமல் கூட இருக்கும், மூடி காற்றுல அடிச்சுட்டு போயிருக்கும். இது மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு தரமான மூடியை வாங்கி, மூடி இருந்தால் கரெக்டாக மூடி போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறங்க, மூடி மூடிடுங்க. ஏன்னா சன்லைட் படுறது நல்லது, அதுவும் அளவுக்கு அதிகமாக படுறது நல்லது இல்லை இல்லைங்களா? ஸோ ஹீட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் தண்ணி இருக்கும்போது ரொம்ப சூடான தண்ணி வரும். நீங்கள் ஒரு அர்ஜென்ட்டுக்கு போய் ஒரு பாத்ரூம் போயிட்டு நீங்கள் வாஷ் பண்ணணும்னு நினைக்கும் போது சூடாக தண்ணி வந்து என்ன வடிவேல் காமெடி ஆகிடும். வடிவேல் ஒரு படத்தில் அப்படிதான் சுடு தண்ணி எடுத்து போயிட்டு பாத்ரூமில் போயிட்டு வருவார், அந்த கதையாயிடும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ நம்ம இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிங்கனாலே நம்ம வாட்டர் டேங்கில் இருக்கிற தண்ணியை சில்லுன்னு வச்சுக்க முடியும். நாம எங்கன்னா வெளியில போயிட்டு வந்தோம் ரிலாக்ஸாக போயிட்டு குளிக்கவும் முடியும், ரிலாக்ஸாக முகங்களை அலம்பவும் முடியும். ஏன்னா சில்லுன்னு போயிட்டு சின்ன குழந்தைங்க போயிட்டு டேப்பை திறக்கும், அப்படியே தண்ணி கொதிக்காம குழந்தைங்க கத்திட்டே ஓடி வரும். ஸோ அதுமாரி ஒரு விஷயத்தை நம்ம தவிர்க்க முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது நம்ம வீட்டுக்கு ஒரு குளிர்ச்சியான நீரை கொடுக்கும். உங்கள் அனல் பறக்கும் வாட்டர் டேங்க் ஒரு ஐஸ் கட்டியாக மாறிடும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வெய்ய காலத்துக்கு எல்லாருக்குமே இந்த பதிவு தேவைப்படும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். நன்றி, வணக்கம்.